இந்த வீடியோ வயசானவங்களுக்கு மட்டும். வயசானவங்களுக்கு வரக்கூடிய நோய்கள், குறிப்பாக நாற்பது வயதை தொட்டவர்களுக்கு வரக்கூடிய நோய்கள். கண்களில் பார்வை மங்கும், காதுகள் கேட்கும் திறன் குறையும், ஞாபகம் மறதி வரும், பல் கொட்டும், வாய் பேச குளறும், மூச்சு விட சிரமம் வரும், சாப்பாடு செரிக்காது, மலச்சிக்கல் வரும், கை கால் வலி வரும், இடுப்பு வலி வரும், கை வலி பாத வலி வரும், நடக்க நிற்க சிரமமாயிருக்கும், சிறுநீர் கழிக்க சிரமமாயிருக்கும், மலம் கழிக்க சிரமமாயிருக்கும், இரவில் தூக்கம் வராது, இனிப்பு நீர் இரத்த கொதிப்பு வரும், உடல்களுக்கு பல வகையான நோய்களும் தொந்தரவுகளும் வரும், இன்னும் பல. இப்படி எந்த பண்ணாடியாவது சொன்னா கண்டிப்பா நம்பாதீங்க. வயதானால் நோய் வரும் என்று இயற்கையின் சட்டமும் கிடையாது. உங்களை படைத்தது இறைவன் அல்லது இயற்கை என்று எதை நீங்கள் நம்பினாலும் உங்களை முழுமையாக படைத்திருக்கிறது. உங்கள் உடலில் இருக்கும் ஒவ்வொரு உறுப்பும் நீங்கள் உயிருடன் இருக்கும் அத்தனை நாளும் பயன்படுத்தவே படைக்கப்பட்டிருக்கிறது. அவனால் எவனாவது வயதானால்தான் அந்த நோய் வரும் என்று, வயதானால் இந்த நோய் வரும் என்று சொன்னால் தயவு செய்து நம்பாதீர்கள். உங்கள் கூடவே வாழும் மிருகங்களை பாருங்கள். மரணம் வரும் வரைதான் தன் வேலைகளை தானே செய்து கொள்கிறது. எந்த சிங்கமும் தனக்கு வயதாகிவிட்டது என்று தன் குட்டியிடம் சாப்பாடு கேட்பதில்லை. எந்த மாடும் படுத்துக்கொண்டு தன் கன்றிடம் தண்ணீரோ உணவோ கேட்பதில்லை. எந்த பூனையோ நாயோ படுத்த படுக்கையாக இருந்து கொண்டும் மலம் கழிப்பதில்லை. மரணம் அடையும் நாள் வரை ஆரோக்கியமாக சுயமாக தன் வேலைகள் அனைத்தையும் செய்கின்றன. மனிதர்கள் மட்டும்தான் வயதானால் நோய் வரும். இது இயலாமை என்று நம்பி அடுத்தவங்களை எதிர்பார்த்து வாழ ஆரம்பிக்காதீர்கள். நன்கு ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். முதுமை என்று எதுவும் இல்லை, நோய் என்று எதுவும் இல்லை, இயலாமை என்று எதுவும் இல்லை. எல்லாம் உங்கள் மனதிலும் அதன் நம்பிக்கையிலும் தான் இருக்கிறது. சிந்தனையை மாற்றுங்கள், ஆரோக்கியமாய் வாழுங்கள். நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள். மரணம், மனிதனின் மரணம் எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா? அவன் பிள்ளைகள் பேரப்பிள்ளைகளை அழைத்து, நான் இந்த வாழ்க்கையை முடித்து கொண்டு அடுத்த கட்டத்துக்கு செல்கிறேன், போய் வருகிறேன், சந்தோஷமாக வாழுங்கள் என்று தன் குடும்பத்தினரிடம் விடை பெற்று மகிழ்ச்சியாக உடலை துறக்க வேண்டும். யாருடைய மரணமும் மரண படுக்கையிலோ மருத்துவமனையிலோ நடக்கக்கூடாது. சிந்தனையை மாற்றுங்கள். நான் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக வாழ்வேன் என்று நம்புங்கள். எல்லா தொந்தரவும் பறந்து போகும். படித்ததில் பிடித்தது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.